Amman Arul TV நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். உங்கள் பாரம்பரிய அருள்வாக்கு ஜோதிடர் பாலசுப்ரமணியன் அடியனின் அன்பு வணக்கங்கள். என்றும் குருவழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குரு வாரிசு அன்பர்களே, இந்த குரு வாரிசு அன்பர்கள் நம்ம ஏன் சொல்றோம் அப்படின்னா, ஒவ்வொருத்தருக்குள்ளேயுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு குரு பகவான் இருக்கார். அதனாலதான் வந்து குரு வாரிசு அன்பர்களே நம்ம சொல்றோம். இப்போ நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா மாத பலன். இந்த குரோதி வருடம் பிறந்து இந்த குரோதி வருஷத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா வைகாசி மாத பலன், சித்திரை மாத பலன் பார்த்தோம். அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா வைகாசி மாத பலன். தமிழ் மாதத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா என்னென்ன சுப நிகழ்ச்சிகள் வருது, என்னென்ன அசுபமான நிகழ்ச்சிகள் வருது, இது எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா நல்ல நாள், கெட்ட நாள், கரி நாள், இது எல்லாமே வந்து தொடர்ச்சியா பார்க்க போறோம். இந்த தமிழ் மாசம் வைகாசி மாசத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா முகூர்த்த நாட்கள் மெயினா வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு சுபகாரியம் பண்ணணும், ஒரு நல்லது பண்ணணும் அப்படின்னாலே வந்து பாத்தீங்க அப்படின்னா நமக்கு முகூர்த்த நாள்கள் தான் தேவைப்படுது. இந்த முகூர்த்த நாள்கள்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா இருபதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை ரெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இங்கிலீஷ். இதே வந்து பாத்தீங்க அப்படின்னா தமிழ்ல வந்து இருபத்தி இருபதாம் தேதி, இருபத்தி ஏழாம் தேதி, இருபத்தி எட்டாம் தேதி, முப்பதாம் தேதி, இந்த நாலு முகூர்த்தங்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னா நல்ல மெயினான முகூர்த்தமா இருக்கு. இந்த முகூர்த்தத்தை வந்து நல்ல ஒரு காரியத்துக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா பயன்படுத்துறது ரொம்ப ரொம்ப ஒரு சிறப்பான ஒரு விஷயம். இந்த வைகாசி மாசத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா மெயினா வந்து மை வைகாசி விசாகம் வருது. இந்த விசாக நட்சத்திரம்ங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு ரொம்ப விசேஷமான, வைகாசி மாசத்திலேயே விசாகம் நட்சத்திரம்ங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப விசேஷமான ஒண்ணு ஒண்ணு. அதுலயும் வந்து அக்னி நட்சத்திரம் ஓடிக்கிட்டு இருக்கு. கத்திரி அக்னி நட்சத்திரம்னா கத்திரி வெயில் சொல்றோம்ல, இந்த கத்திரி வெயில் வந்து பாத்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி ஏழு நாட்கள் ஓடுது. சித்திரை மாதம் இருபத்தி ஓராம் தேதியே ஆரம்பிச்சிருது. அதாவது நாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஆரம்பிச்சு வைகாசி அதாவது வந்து பதினெட்டாம் தேதி முடியுது. முப்பத்தி ஒன்னு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இந்த கத்திரி வெயில் முடியுது. கிட்டத்தட்ட இருபத்தி ஏழு நாட்கள் இது நடைமுறையில இருக்கு. இது கத்திரி வெயில்ல வந்து வெயிலினுடைய தாக்கங்கள் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும், கண்டிப்பாக இருக்கும். அதுலயும் வந்து பாத்தீங்கன்னா வைகாசி விசாகம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா இருபத்தி ரெண்டாம் தேதி வருது. வைகாசி மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி வைகாசி விசாகம். இது ரொம்ப பெரிய விஷயம். இந்த குரோதி வருஷத்துல வந்து வைகாசி மாசம் ஒன்னாம் தேதி, இந்த ஒன்னாம் தேதியில இருந்து முப்பதாம் தேதிக்குள்ள ஒவ்வொரு ராசிக்குமே, அதாவது பனிரெண்டு ராசிக்குமே எப்படிப்பட்ட பலனை வந்து கொடுக்க போகுது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம தெளிவா பார்க்க போறோம். அன்பார்ந்த மகர ராசி அன்பர்களே, மகர ராசி அப்படின்னாலே காலபுருஷனுடைய தத்துவப்படி அது வந்து பத்தாவது ராசி.
இவங்க வந்து எப்பவுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு தொழில்ல வந்து ஒரு நல்ல உழைப்பாளியா இருக்கக்கூடிய ஒரு நபர்கள் இந்த மகர ராசி அன்பர்கள். அயராது உழைப்பு, அதன் மூலியமா வெற்றி அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை கொண்டவர்கள் மகர ராசி அன்பர்கள். இந்த மகர ராசி மகர ராசிக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா இன்னைக்கு ஏழரை சனியினுடைய தாக்கம் உண்டு. இந்த ஏழரை சனியினுடைய தாக்கத்துல இந்த வைகாசி மாத பலனாகப்பட்டது உங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த பார்க்க போறோம். இந்த வைகாசி மாதம் அதாவது நீண்ட நாள் பயணம் செய்யக்கூடிய கிரகங்களான சனி பகவான், ராகு கேது, குரு பகவான், இந்த கிரகங்களுடைய அடிப்படையில வருஷத்துக்கு என்ன பலன் நடக்கும் அப்படிங்கிறத நம்ம வந்து விரிவா பார்ப்போம். அதனுடைய அடிப்படையில மாதத்துக்கு ஒரு நன்மை செய்யறது தீமை செய்யறது எந்த கிரகங்கள் அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம் அப்படின்னா சூரிய பகவான், குரு பகவான், சூரிய பகவான், புதன் பகவான், குரு பகவான் கிடையாது. குரு பகவான் வருஷத்துல ஒரு வாட்டி தான் அவர் பயணம் செய்வார். சந்திரனை கூட சொல்லலாம். புதன், செவ்வாய் வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா நாற்பத்தஞ்சு நாள் பயணம் செய்யக்கூடிய கிரகம். அது மாதத்துல உள்ள பலனை கொடுக்கறதுக்கான வாய்ப்பு உண்டு. அப்ப இந்த மாத கோள்கள் அனைத்துமே இந்த மாத நீண்ட நாள் பயணம் செய்யக்கூடிய கிரகங்கள் வருஷத்துல என்ன பலனை கொடுக்குமோ அதே பலனை இது மாசத்துல கொடுத்துட்டு போயிடும். அந்த ஒரு விஷயங்கள் உண்டு. மாதத்துல நல்லதா இருந்தாலும் கெட்டதா இருந்தாலும் அதை அப்படியே கொடுக்கக்கூடிய பிர தன்மை அதுக்கு உண்டு. இந்த சனியினுடைய தாக்கம் இன்னைக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இருபத்தஞ்சு பர்சன்ட் ஓடிக்கிட்டு. இந்த இருபத்தஞ்சு பர்சன்ட் நம்ம எப்படி சொல்றோம் அப்படின்னா விரயச்சனியினுடைய தாக்கம் ஐம்பது பர்சன்ட் இருக்கும். சனியினுடைய தாக்கத்துல ஜென்மச்சனி அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா நூறு பர்சன்ட் இருக்கும். இதே பாத சனி அப்படிங்கிறது இருபத்தஞ்சு பர்சன்ட் இருக்கும். உங்களுடைய வாழ்க்கையில அஞ்சு வருஷ காலமா படாத பாடுபட்டு இந்த கெட்ட பேர் எடுத்து தொழில்ல நஷ்டப்பட்டு அடி வாங்கி கீழ் மட்டத்துக்கு வரைக்கும் போய் இன்னைக்கு லைட்டா உயிர் பிடிச்சு கொஞ்சம் கொஞ்சமா வரக்கூடிய ஒரு நேரத்துல இந்த குரு பெயர்ச்சி வந்துச்சு உங்களுக்கு. சித்திரை மாசத்திலேயே குரு பகவான் பெயர்ச்சி ஆயிட்டார். பெயர்ச்சி ஆகி இந்த வைகாசி மாத பலன்ல உங்களுக்கு வந்து வைகாசி மாதத்துல வந்து வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்காக நான்காம் இடத்துல இருந்த குரு பகவான் அஞ்சாம் இடமான பூர்வ புண்ணிய ஸ்தானத்துக்கு பெயர்ச்சியாகி உங்களுடைய ராசியை வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒன்பதாம் பார்வையா சிறப்பு பார்வையா பார்க்கிறார். குரு பகவான் இருக்கும் இடத்தை விட பார்க்கக்கூடிய பார்வைக்கு பலன் அதிகம். குரு பார்த்தால் கோடி நன்மை. குரு வந்து தங்கத்துக்கு அதிபதி, பொண்ணுக்கு அதிபதி, குழந்தைக்கு அதிபதி. குழந்தை ஒரு கிரகம் நல்லா இருந்தா தான், குரு பகவான் நல்லா இருந்தா தான் குழந்தை இருக்கும்.
குழந்தைக்காரகன், இதெல்லாம் சொல்லக்கூடிய அந்த குரு பகவானுடைய பார்வைப்படும் பொழுது எப்படி இருக்கும்? குரு பார்த்தால் கோடி நன்மை. அப்ப உங்களுக்கு ஒரு வாழ்க்கையில ஒரு விடிவு காலம் வந்துருச்சு. தோஷமான இடத்தை கூட குரு பகவான் பார்க்கும் பொழுது அந்த பார்வைக்கும் நல்ல ஒரு பலன் உண்டு. அப்ப இதை பொறுத்தளவரை இந்த குரு பகவான் வந்து பாத்தீங்க அப்படின்னா வைகாசி மாதம் பிறக்கும் பொழுது புதன் சுக்கிரன் வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நான்காம் இடத்துல மேசராசியில இருக்காங்க. பாதி நாளைக்கு மேல வந்து பாத்தீங்க அப்படின்னா அஞ்சாம் இடமான பாக்கியஸ்தானத்துக்கு வந்து தேவ குருவானவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா முற்றிலும் சுபரான தேவகுரு குரு பகவான். அசுர குரு வந்து பாத்தீங்க அப்படின்னா சுக்கிர பகவான். இந்த சுக்கிர பகவானுடைய வீட்டுல குரு பகவானும் ரெண்டு சூப்பரான கிரகங்கள் சேர்ந்து ஒரு இடத்தை பார்க்கும் பொழுது அஞ்சாம் பார்வை, ஏழாம் பார்வை, ஒன்பதாம் பார்வையா பார்க்கும் பொழுது அவங்களுடைய வேலையை எல்லாமே சூரிய பகவான் வாங்கி செய்வாரு. சூரியனா செயல்படுவாரு, குருவா செயல்படுவாரு, புதனா செயல்படுவாரு, சுக்கிரனா செயல்படுவார். அப்ப வாழ்க்கையில ஒரு சுகபோகமான ஒரு வாழ்க்கை இந்த வைகாசி மாதம் உங்களை புரட்டி போட போகுது, நல்ல நிலைமைக்கு கொண்டுட்டு போக போகுது. அப்போ உங்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுடைய ராசியை பார்க்கறதுனால சகல செல்வங்களையும் பெறுறதுக்கான ஒரு வாய்ப்பு நீங்களே தேடிக்குவீங்க. அடுத்து வந்து உங்களுடைய ஒன்பதாம் இடம், ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தை அஞ்சாம் பார்வையா பார்க்குது. குழந்தை கருவுகள் உருவாகும், காதல் திருமணங்கள் கைகூடும், வெளியூர் வெளிநாடு இந்த மாதிரி எல்லாம் உருவாகிறதுக்கான வாய்ப்பு உண்டு. விளையாட்டு துறைகள்ல மேம்படுறதுக்கான வாய்ப்பு உண்டு. குழந்தைகள் படிப்பு, அடிப்படை கல்வி இந்த மாதிரி விஷயங்கள் நிறைவேறும். குலதெய்வ ஸ்தானங்கள் முன்னுக்கு வரும். குழந்தைகள் கரு இல்லாதவர்களுக்கு கரு உருவாகி அவருடைய வாழ்க்கையில நல்ல ஒரு மாற்றத்தை உருவாக்கும். அப்ப இவங்களுக்கு என்னென்ன விஷயங்கள் நல்லது நடக்கும், எல்லா விதத்திலையுமே வந்து ஒரு நன்மையை தரக்கூடிய ஒரு நேரம் காலம் வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த குருவினுடைய பார்வை உண்டாகும். கணவன் மனைவிக்குள்ள இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கும். பெரும் பணம், பெரும் சொத்துக்கள், லாட்டரி சீட்டு அடிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு கூட உண்டுங்க. இந்த விஷயத்தை பொறுத்தளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையில எல்லாருக்கும் லாட்டரி சீட்டு அடிச்சிடும் அப்படிங்கிறத நம்ம சொல்லிட முடியாது. உங்களுடைய வாழ்க்கையில விதி பலனை முதல்ல பாருங்க. உங்க ஜனன ஜாதகம், விதி ஜாதகம், பிறப்பு ஜாதகம், நீங்க பிறந்த உடனே இந்த கோள்களுடைய இந்த கிரகங்களுடைய அமைப்பு எப்படி இருக்கோ அந்த கிரகங்களுடைய பிரதிபலிப்பு தான் உங்க உடல்ல மாற்றத்தை கொண்டு வந்து இயங்கும். ஒவ்வொரு கிரகத்தினுடைய பிரதிபலிப்பு, அதனுடைய நல்ல நேரம் கெட்ட நேரம் எல்லாமே உங்களுடைய உடல்ல அந்த மாற்றத்தை கொண்டு வரும் பிரதிபலிப்பு இருந்தே தீரும். அந்த கிரகத்தினுடைய அடிப்படையில அப்படியே நடக்கும். பஞ்சபூத தன்மையில இயங்கும். எந்தெந்த பஞ்சபூதங்களுடைய மாற்றங்கள் வருதோ அந்த மாற்றங்களுடைய அடிப்படையில அந்த கிரகங்கள் நடத்தும்.
அப்போ உங்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுடைய பாக்கியஸ்தானத்தை பாக்குறாரு. அது மூலியமா அப்பாவினுடைய வழியில் வரக்கூடிய சொத்துக்கள், அப்பாவினுடைய வழியில இருக்கக்கூடிய கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு, இந்த மாதிரி இருக்கக்கூடிய கேஸு சம்பந்தமான விஷயங்கள், பணம் வெளியில கொடுத்துட்டு வாங்க முடியாம இருக்கக்கூடிய ஒரு விஷயங்கள், இந்த விஷயங்கள் எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா நல்லதா மாறுறதுக்கான, உங்களுக்கு ஒரு சுபரா மாறுறதுக்கான, உங்களுக்கு சாதகமா மாறுறதுக்கான ஒரு வாய்ப்புகள் உண்டு. இதை பொறுத்தவரை வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒன்பதாம் பார்வை, அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா பதினோராம் பார்வை. பதினோராம் பார்வையா பாக்குறதுனால அது அதை விட சிறப்பு, பொன்னான காலம்னு சொல்லணும். வாழ்க்கையில பட்ட கஷ்டங்களுக்கு எல்லாத்துக்குமே ஒரு வெற்றி வாய்ப்பை தேடி உங்களுடைய வாழ்க்கையில உங்க கர்ம விலை வினையினுடைய பயனை அனுபவிக்கக்கூடிய ஒரு காலகட்டம் உங்களுக்கு கைகூடிடுச்சு. அவரவருடைய வயதுக்கு தகுந்தார் போல், அவரவருடைய கர்ம வினைக்கு தகுந்தார் போல். என் வாழ்க்கையில நான் நல்லதையே அனுபவிக்கலைன்னு சொல்லக்கூடிய ஒரு நபரா இருந்தாலும் உங்களுடைய வாழ்க்கையில இந்த குருவினுடைய பார்வையில கண்டிப்பாக வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்லதை அனுபவிக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. நாலு கிரகங்கள் ஒண்ணு சேருது. நாலு கிரகங்களுடைய பிரதிபலிப்பும் நல்ல நேரமும் குருவினோட சேர்ந்து பூவோடு சேர்ந்த நாரும் மணக்கும்ங்கிற மாதிரி உங்களுக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னா நல்லதா மாறுறதுக்கான வாய்ப்பு உண்டு இந்த மகர ராசி. இதுவரை வந்து உங்களுடைய ராசிநாதன் உங்களுக்கு இரண்டாம் இடத்துல போய் நல்ல நிலையில தான் இருக்காரு, வக்ர சூழ்நிலையில இல்லை. அப்ப இந்த இரண்டாம் இடமும் நல்ல வலுவான சூழ்நிலை தான் இருக்கு. தனம், வாக்கு, குடும்பம், வருமானம், கணவன் மனைவிக்குள்ள இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள், உங்களுக்குள்ள குடும்பத்துக்குள்ளேயே இருந்து வந்த அப்பா பிள்ளைய அம்மா இந்த மாதிரி இருந்த ஒரு கருத்து வேறுபாடுகள் எல்லாமே நீங்கி நல்லதா மாறுறதுக்கான ஒரு வாய்ப்பை தேடிக்கிற போறிய உங்களுக்கான வழி பிறந்துருச்சு, நல்ல வழி. அப்ப இதை பொறுத்தளவுக்கு உத்திராடம் இதுல முதல்ல மூன்று நட்சத்திரங்கள் இருக்கு. இந்த மூன்று நட்சத்திரமுமே உத்திராடம், திருவோணம், அவிட்டம், மூன்று நட்சத்திரங்கள். உத்திராட நட்சத்திரம் என்பது ஆஹ் சூரியனுடைய நட்சத்திரம். சூரிய பகவான் உங்களுக்கு எட்டுக்குள்ள அதிபதி. அவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுடைய ராசியில அஞ்சாம் இடமான பாக்கியஸ்தானத்துல இருந்து எல்லா கிரகங்களோடும் சேர்ந்து பார்ப்பதினால் கண்டிப்பாக ஒரு நல்லதொரு வாய்ப்புக்கு பயன்படும் பயன்படுறதுக்கான வாய்ப்பு உண்டாக போகுது உங்களுக்கு. இந்த வைகாசி மாதம் வந்து பாத்தீங்க அப்படின்னா விசாக நட்சத்திரம் வருது இருபத்தி ரெண்டாம் தேதி. இந்த விசாக நட்சத்திரத்துல இந்த இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா அவிட்ட நட்சத்திரக்காரர்கள் மெயினா இருக்கீங்க. அவிட்ட நட்சத்திரம் செவ்வாயுடைய நட்சத்திரம். இந்த செவ்வாய் அப்படின்னாலே முருகன் அர்த்தம். கண்டிப்பாக நீங்கெல்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா மகர ராசியை பொறுத்தவரை, ஏன்னா செவ்வாய் வந்து அங்கே உச்சமாகக்கூடிய ஒரு இடம். அப்ப அந்த உச்சம் பெற்ற கிரகம் வந்து இருநூறு மடங்கு பலனை தரும். அப்ப அந்த ஒரு நிலையாகப்பட்டது உங்கள்கிட்ட வந்து வரும் பொழுது இந்த விசாக நட்சத்திரத்தப்போ வைகாசி மாசத்துல கிடைக்கக்கூடிய ஒரு பலன் உங்களுக்கு இரட்டிப்பாக மாறுறதுக்கான ஒரு வாய்ப்பு உண்டு. இந்த முருகப்பெருமானை வணங்கும் பொழுது அவருடைய அணிக்கு அனுக்கிரகம், கலியுக வரதன் முருகப்பெருமானுடைய அருள் எல்லாமே உங்களுக்கு சேர்ந்து கிடைக்கிறதுக்கான ஒரு வாய்ப்புகள் உண்டாக போகுது. அப்ப இவரை பொறுத்த வரைக்கும் இந்த மகர ராசியில இந்த உத்திராட நட்சத்திரக்காரர்கள் சூரியனுடைய நட்சத்திரமாக இருந்தாலும் அவங்களுடைய வாழ்க்கையில ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை சந்திக்கக்கூடிய காலமா இருக்க போகுது இந்த வைகாசி மாத பலன். அடுத்து வந்து திருவோண நட்சத்திரம். திருவோணம் சந்திரனுடைய நட்சத்திரம். அதாவது சந்திரன் அப்படின்னு வந்து பாத்தீங்க அப்படின்னா சுபரு அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா வளர்பிறை சந்திரனை எடுத்துக்கலாம். அது ஒரு நன்மையை செய்யறதுக்கான ஒரு வாய்ப்புகள் உண்டு. அப்ப இந்த மாசத்தை பொறுத்தளவுக்கு வைகாசி விசாகம் என்பது வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த மாசங்கள்ல வந்து வைகாசி விசாகம், ஆவணி அவிட்டம், ஒவ்வொன்றும் ஒன்று தை அம்மா தையில வரக்கூடியது, மற்ற விஷயங்கள் தைப்பூசம், இதெல்லாமே வந்து பாருங்க வரக்கூடிய நாட்கள் சுபமான நாட்கள் எல்லாமே பௌர்ணமி நாளை முன்னிட்டு தான் எல்லாமே வரும். தேவர்களுக்கு உகந்த நாள் பௌர்ணமி, பித்ருக்களுக்கு உகந்த நாள் அமாவாசை. அப்ப இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா ரெண்டுமே வந்து கலந்து கலந்து வருது. இந்த நாளையில நமக்கு நடக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே பிரம்மாண்டமா இருக்கும், எந்த விதமான குறைபாடு இருக்காது. அப்ப இந்த கிரகங்களுடைய அடிப்படையில குருவோட சேர்ந்து தேவகுரு, அசுரகுரு, குரு ப சூரிய பகவான், புதன் பகவான் எல்லாம் பாக்குறாங்கன்னா குலதெய்வத்தினுடைய அருள் கிடைக்கும், மாமனுடைய தயவு கிடைக்கும், மாமனுடைய அனுக்கிரகங்கள் நமக்கு இருக்கும், அதெல்லாம் இருக்கும். சுக்கிரன், இதை விட சுக்கிரன் அப்படின்னா ஆணாக இருந்தால் சுக்கிலம், பெண்ணாக இருந்தால் சுரோனிதம். ரெண்டுமே கரெக்டா இருக்கு அப்படின்னா அவங்களுக்கு குழந்தை பிறப்புங்களுக்கு உருவாகிறதுக்கு குரு பகவானுடைய பார்வை இருக்கு. அப்ப கரு உருவாயிரும், எந்த விதமான குறைபாடுமே வராது. ஆண் பெண் யாராக இருந்தாலும் வாழ்க்கையில ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை சந்திக்கக்கூடிய காலகட்டமா போயிடும். இந்த நிலையிலும் இந்த திருவோண நட்சத்திரமே வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த வைகாசி மாதம் வந்து ஓரளவுக்கு நல்ல மாற்றத்தை சந்திக்கிறதுக்கான வாய்ப்பு ஹண்ட்ரட் பர்சன்ட் உண்டு. எந்த விதமான மாற்றமும் இதுல இல்லை. அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா அவிட்ட நட்சத்திரம். அவிட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு தவிட்டு பானையிலையும் கூட தங்கம் இருக்கும்னு சொல்லி பழமொழி சொல்லுவாங்க. அப்ப இந்த சொல்றதுக்கான காரணம் என்ன அப்படின்னா அவிட்ட நட்சத்திரத்தை பொறுத்தளவுக்கு செவ்வாயுடைய நட்சத்திரம். செவ்வாய் வந்து அங்கே உச்சம் பெறக்கூடிய ஒரு நிலை மகர ராசியில. ஒரு கிரகம் நீசம் பெறுது அப்படின்னா ஜீரோ பர்சன்ட் மதிப்பு. ஒரு கிரகம் ஆட்சி பலம் பெறுதுன்னா நூறு பர்சன்ட் மதிப்பு. ஒரு கிரகம் உச்சம் பெறக்கூடிய கிரகம் இருநூறு மடங்கு பலனை அள்ளி கொடுக்கும். அப்ப நூறு ரூபா வருமானம் பண்றவர் திடீர்னு இருநூறு ரூபா வருமானம் பண்றாரு அப்படின்னா அவருடைய வாழ்க்கையில அது வெற்றி தானே, எந்த விதமான மாற்றமும் இல்லை இல்ல. அப்ப இந்த அவிட்ட நட்சத்திரக்காரர்கள் தவிட்டு பானையிலையும் தங்கம் இருக்கும்னு சொல்றதுக்கான காரணம் அதுதான். அப்ப இவங்களை பொறுத்தளவுக்கு இந்த மூன்று நட்சத்திரங்கள்லையுமே இந்த மகர ராசியை பொறுத்தளவுக்கு உத்திராட நட்சத்திரம், திருவோண நட்சத்திரம், அவிட்ட நட்சத்திரம், மூன்று நட்சத்திரங்களுமே ஒரு நல்ல நிலைக்கு, அதாவது வந்து குருவினுடைய பார்வையில விழும்பொழுது நல்ல மாற்றத்தை சந்திப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு இந்த வைகாசி மாத பலன். இதுவே அவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு திருப்பு முனையாகவும் அமையும். வாய்ப்பை பயன்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.